இங்க Pazhamuthirsolaiயில நூற்புற கங்கை தீர்த்தம் அப்படின்னு இருக்கு. நூற்புற கங்கை தீர்த்தத்துல நீர் ஆடிட்டு முருகனை பார்க்க வரதாவும் இங்க வரலாறு சொல்லப்படுது. முருகன் என்பது உயிர். பக்கத்துல இருக்கக்கூடிய ரெண்டு சக்திகள் வந்தாதான் அந்த உயிருக்கே சக்தி ஆற்றல் அப்படிங்கிறது வரப்போ அந்த இச்சா சக்தியும் கிரியா சக்திகிட்ட இருந்து அந்த ஞானத்தின் ஆற்றலை நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வள்ளி தெய்வானையோட திருமண கோலத்துல காட்சியளிக்கக்கூடிய அறுபடை வீடுகள்ல ஒரே அறுபடை வீடு இந்த வீடு தான். யாருக்கெல்லாம் திருமணம் நடைபெறலையோ அவங்கெல்லாம் இங்க வந்து மூலவருக்கு 3 மாலைகள் சூட்டி அந்த மாலையை வாங்கி அவங்க கழுத்துல அணிஞ்சு அவங்க வீட்டு வாசல்ல வெளியே வைக்கிறப்போ திருமணம் அப்படிங்கிறது சீக்கிரம் நடைபெறும். திருப்பரங்குன்றம் போய் அங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு தம்பதி சகிதமா இங்க வந்து வழிபாடு பண்றப்போ வாழ்வு சிறப்பு. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படிங்கிறது அது இங்க Pazhamuthirsolai, ஆறாம் படை வீடான Pazhamuthirsolaiக்கு நாம் இப்ப வந்திருக்கோம். அதோடைய தனி சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்ப்போம். இங்க முருகர் வீற்றிருக்க அமைப்பு எப்படின்னு பாக்குறப்போ இச்சாசக்தி கிரியாசக்தி அதோட ஞான சக்தியும் சேர்ந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ஔவையாருக்கே ஞானத்தை கற்பிச்ச ஒரு இடம். உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேணுமா அப்படிங்கிறதுல எவ்வளவு சூட்சமங்கள் அடங்கியிருக்கு. நம்ம எத்தனை முறை அந்த கதையை கேட்டாலும் அது மூலியமா நம்மளுக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. போதும் அப்படின்னு கத்துக்கிறதுக்கு சொல்லவே முடியாது. அதாவது கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்ற மாதிரிதான் குழந்தைகள் படிக்க மாட்டேங்கிறாங்க, ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் இருக்கவங்க படிப்பு வேணும் குழந்தைங்களுக்கு, ஞானம் கொடு, இந்த குழந்தைக்கு புரிதல் சக்தியை கொடு அப்படிங்கிறவங்களாம் வந்து Pazhamuthirsolai, ஆறாம் படை வீடான Pazhamuthirsolai, அதாவது சகசிரராரா சக்கரா இயங்கக்கூடிய ஒரு இடம். சகசிரராரா சக்கரம் எப்படி இயங்கும்? அறியாமையிலிருந்து தான் அனைத்துமே நடக்கும் இல்லையா? அந்த அளவுக்கு நம்மளுடைய தாமரை போல நம்மளோட ஞானத்தை திறந்து வைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லப்படுறப்ப இந்த இடத்துக்கு வரப்போ இங்க இருக்கக்கூடிய அந்த இயற்கை சூழல்கள் அப்படின்லாம் பாக்குறப்ப, அதாவது கள்ளழகர் மலை மேல தாய்மாமன் வீற்றிருக்கும் ஒரு இடத்துல முருகப்பெருமான் இருக்கிறாரு. அப்போ தாய்மாமனும் மருமகனும் ஒரே சேர இருக்கக்கூடிய இடத்துல சக்தி அப்படிங்கிறது அளவில்லாதா இருக்குது. இங்க இருக்கக்கூடிய நாவல் பழமாகட்டும், இங்க இருக்கக்கூடிய மற்ற மூலிகைகள் ஆகட்டும், இதோடைய அட்மாஸ்பியர் அப்படின்னு ஆகட்டும், உங்களுடைய மன நிலைமையை அப்படியே ஒரு சாந்த நிலைமைக்கு வருது. அத்தனை 5 படை வீட்டுக்கும் போயிட்டு 6ஆம் படை வீட்டுக்கு இங்க வரப்ப ஒரு குழந்தைய பார்க்க வர மாதிரி தான். இச்சாசக்தி கிரியாசக்தியோட இருந்தாலும் ஞானம் இன்னும் நிறைய இருக்கு, எனக்கு இன்னும் ஞானத்தை கொடு, இன்னும் அளவு, இந்த உலகம் எவ்வளவு பறந்து விரிஞ்ச ஒரு உலகம், நான் என்னுடைய எண்ணங்களை குறுக்கிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு தத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது தான் வந்து Pazhamuthirsolai. Pazhamuthirsolai ஏன் அது முதிர் அப்படின்னு வந்தது அப்படின்னா, ஐப்பசி மாதத்துலதான் இங்க நாவல் பழம் முளைக்குமா. அதாவது 2 மாசத்துக்கு முன்னாடியே நாவல் பழத்தோட வளர்ச்சி அப்படிங்கிறது மற்ற எல்லா ஊருங்கள்லையும் அந்த வளர்ச்சி காலங்கள் அப்படிங்கிறது முடிஞ்சது. ஆனா இங்க மட்டும்தான் ஐப்பசியிலையும் நாவல் பழம் முளைச்சு வருது. அப்படிங்கிறப்போ முதிர்ந்த அந்த பழம் தானே முதிர்ந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது தான் வந்து Pazhamuthirsolai சிறப்பம்சங்களை குறிக்கிறது. அப்ப இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முருகருக்கு வள்ளியும் தெய்வானையும் அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது இல்லையா, இது இரண்டும் பெண் சக்திகள். அந்த உயிரோடு இருக்கக்கூடிய முருகன் என்பது உயிர், பக்கத்துல இருக்கக்கூடிய ரெண்டு சக்திகள் வந்தாதான் அந்த உயிருக்கே சக்தி ஆற்றல் அப்படிங்கிறது வரப்போ அந்த இச்சா சக்தியும் கிரியாசக்திகிட்ட இருந்து அந்த ஞானத்தின் ஆற்றலை நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க Pazhamuthirsolaiயில நூப்புரை கங்கை தீர்த்தம் அப்படின்னு இருக்கு. அதோட கருட தீர்த்தம், அனுமன் தீர்த்தம் அப்படின்லாம் புனித தீர்த்தங்கள் இங்கே அமைய பெற்றிருக்கு. இந்த தீர்த்தங்கள்ல தான் நீராடிட்டு, அதாவது நூப்புற கங்கை தீர்த்தத்துல நீர் ஆடிட்டு முருகனை பார்க்க வரதாவும் இங்க வரலாறு சொல்லப்படுது. அருணகிரிநாதரோட திருப்புகழ், திருமுருகாற்றுப்படை, நக்கீரரோட திருமுருகாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை இயக்கியவர் நக்கீரர். நக்கீரர் தான் இந்த 6 படை வீடுகளையும் வரிசைப்படுத்தியவரும் நக்கீரர் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நிறைய புராணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது தான் வந்து இந்த Pazhamuthirsolai அப்படின்னு சொல்லப்படுது. இந்த Pazhamuthirsolaiயில புனித நீர்நிலைகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இங்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோடைய சக்தி அபிரதமா இருக்கு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அந்த மூலிகைகள் பட்டு வரும் பொழுது ஞானத்தை உத்வேகிக்கக்கூடிய ஒரு இடமாகவே பார்க்கப்படுது. அதாவது நூப்புற கங்கை தீர்த்தம், கருட தீர்த்தம், ஹனுமன் தீர்த்தம் அப்படின்னு இங்க பல தீர்த்தங்கள் இங்க இயற்கையாவே உருவானதா சொல்லப்படுது. இந்த நூப்புற கங்கை தீர்த்தத்துலதான் நீராடிட்டு இங்க இருக்க 6ஆம் படை வீடான Pazhamuthirsolaiக்கு வந்து மக்கள் தரிசிப்பாங்க அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இன்னும் மக்கள் வந்து அந்த தீர்த்தத்துல போய் குளிச்சுட்டு வந்துதான் இங்க முருகனை வந்து வழிபாட்டுக்கே வராங்க. இந்த 6ஆம் படையான Pazhamuthirsolaiக்கு பல பெயர்கள் உண்டு. சோலைமலை, சோலை வெட்பு, ரிஷபமலை, குளமலை, குலகிரி, Pazhamuthirsolai அப்படின்னு பல பெயர்கள் இந்த Pazhamuthirsolaiக்கு. அதாவது திருமுருகாற்றுப்படையாகட்டும், திருப்புகழாகட்டும், இதிலெல்லாம் நம்ம பார்க்குறப்போ இந்த பெயர்கள் வருவது நம்ம பார்க்கலாம். அது எல்லாமே Pazhamuthirsolaiயை குறிக்கக்கூடிய ஒரு பெயராகவே அமையப்பெற்றது. இந்த Pazhamuthirsolaiயோட இன்னொரு சிறப்பம்சம் அப்படின்னு பார்க்குறப்போ இங்க இருக்க நூப்புற கங்கை இருக்கு இல்லையா, அந்த நூப்புற கங்கை தீர்த்தத்துல இருந்து தான் தேனும் தினைமாவும் கலந்து கார்த்திகை தீபத்தன்று இந்த மாவால விளக்கு போட்டு நம்ம முருகனுக்கு படைக்கிறோம் இல்லையா, அது இங்கிருந்தே பிரசித்தி பெற்று இங்கிருந்தே உருவான ஒரு புராண கதை அப்படின்னே சொல்லப்படுது. அருவாய் உருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அருணகிரிநாதர். இந்த 6ஆம் படை வீட்டு சிறப்பே திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் முடித்து, திருப்பரங்குன்றத்துல திருமண கோலத்தை முடித்து, திருமண காட்சியாக இங்க இச்சாசக்தி கிரியாசக்தி, அதாவது வள்ளி தெய்வானையோட திருமண கோலத்துல காட்சியளிக்கக்கூடிய அறுபடை வீடுகள்ல ஒரே அறுபடை வீடு இந்த வீடு தான். இங்க மட்டும்தான் முருகரை இச்சாசக்தி கிரியாசக்தியோட தன் மனைவிகளோட இங்க பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இந்த ஸ்தலம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, யாருக்கெல்லாம் திருமணம் நடைபெறலையோ அவங்கெல்லாம் இங்க வந்து மூலவருக்கு 3 மாலைகள் சூட்டி அந்த மாலையை வாங்கி அவங்க கழுத்துல அணிஞ்சு வந்து அவங்க வீட்டு வாசல்ல வெளியே வைக்கிறப்போ சீக்கிரம் அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் திருமணம் சீக்கிரம் நடைபெறும் அப்படின்னு நம்பப்படுகிறது. நடந்துகிட்டும் இருக்கு. யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ இங்க வந்து வேண்டுதல் வச்சுட்டு திருமணம் முடிந்த பிறகு திருப்பரங்குன்றம் போய் அங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு தம்பதி சகிதமா இங்க வந்து வழிபாடு பண்றப்போ வாழ்வு சிறப்பு. இங்க இருக்க விநாயகருக்கும் ஒரு சிறப்புண்டு. அதாவது இவரை வினோத விநாயகர் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த விநாயகர் தன்னுடைய துதி கையால ஔவையார தன்னோட துதி கையாலேயே காசியில தூக்கி விட்டதாகவும் இங்க வந்து சொல்லப்படுது. இந்த மலை மேல் இருக்கக்கூடிய சிலம்பருவியை தான் நூப்புரு கங்கை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நக்கீரர் எப்படி இந்த பாடல்ல சொல்றாருன்னா, மிக பெரும் ஆறாக இருந்ததா, அவ்வளோ பெரிய ஊற்றாக இருந்ததா அப்படின்னு கவிதையில வர்ணிக்கிறார். ஆனா இப்போ ஒரு சிறு தீர்த்தமாக தான் நம்ம பார்க்க முடியும். அந்த தீர்த்தத்தை இந்த மலை மேல் போய், அதாவது இந்த முருகனை வழிபடுவதற்கு முன்பு அந்த மலை மேல் போய் அந்த தீர்த்தத்தை எடுத்து நீராடுறதோ இல்லை அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்க தலைமேல் தெளிச்சுட்டு இங்க வந்து Pazhamuthirsolaiக்கு வந்து நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது முழு ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த மலை அருவி எப்படி உருவாயிருக்கும் அப்படிங்கிறப்போ, அந்த காலகட்டத்துல இந்த சிலம்பருவி இருக்கு இல்லையா, பயங்கரமான ஒரு காற்றாற்று வெள்ளம் மாதிரி வருமா. அப்போ இந்த மலை மேல எல்லாத்தையும் அந்த அருவி அடிச்சுக்கிட்டு வரப்போ இங்க இருக்கிற மிருகங்கள் நிறைய மிருகங்கள் வாழ்ந்து வந்ததா சொல்லப்படுது. அதாவது கரடிகள், விலங்குகள், விதவிதமான விலங்குகள் இங்க இருந்ததாகவும் அத்தனை விலங்குகளும் இந்த கரை புரண்டு வரக்கூடிய இந்த அருவியை பார்த்து பயந்து போய் வேண்டிச்சான். அப்போ முருகர் வந்து ஆசீர்வாதம் பண்ணதா சொல்லப்படுது. அதாவது மலைகளுக்கே அரசன் முருகன் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி அடிச்சுட்டு வரப்பதான் தேன் கூடெல்லாம் உடைஞ்சு வருமா. அதனாலதான் அதை தேனருவி அப்படின்னு சொல்லப்படுது. அப்பொழுது தேனும் தினைமாவும் தான் பிரசாதமா கிடைக்கும் இல்லையா? அப்போ அதிலிருந்து உடைந்து வந்த தேனையும் மாவையும் எடுத்து தினையும் எடுத்து மாவாக கடைந்து இங்கே முருகனுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டதுனாலதான் Kandha Sashti சமயங்கள்ல, கார்த்திகை தீபம் சமயங்கள்ல நம்ம விரதம் இருந்து அந்த தினை மாவுல எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி முருகனுக்கு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வர்றது தான் மரபு. மிகவும் பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படிங்கிறது தான் வந்து Pazhamuthirsolai. அதாவது திருமுருகாற்றுப்படையில கவிதையாவே இந்த காட்டை பற்றி வர்ணிச்சு முருகனுடைய அருளை பற்றி மிக அருமையாக விளக்கி இருப்பார் திருமுருகாற்றுப்படையில நக்கீரர். அதாவது இங்க சொல்லப்படும் கருத்து என்னன்னா, இந்த Pazhamuthirsolaiக்கு வரும், ஞானம் வேணும் அப்படின்னு வரும், இந்த ஞான சக்தி கிடைக்கணும் வரும். அந்த ஞான சக்தி என்பது யார்? நம்ம தான் அந்த ஞான சக்தி. நமக்குள்ள ஒரு ஒளியை வாங்கிட்டு போகக்கூடியது முருகர் என்பது ஒளியான சக்தியாக சொல்லப்படுது. அந்த ஒளியான சக்திக்கு கூடவே இச்சா சக்தியும் கிரியா சக்தியும் கூட இருந்து நம்மளுக்கு அருள்பாலிக்கும் பொழுது நம் இதயத்தில் ஒளியாகவே குடும்ப சகிதமாகவே இங்கே ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக அந்த விநாயகரின் அருளோடு நமக்கு கிடைக்கப்படுவதாக இத்திருத்தலம் நமக்கு கூறுகிறது. அதே போல இங்க இருக்கிற கோபுர தரிசனம் அப்படிங்கிறது கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க இருந்து கடந்து போகும் பொழுது இந்த கோபுரத்தை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போறது முருகரே நம்மளோடு வந்து நமக்கு முற்றிலும் அருள்பாலிப்பதாகவே சொல்லப்படுது. அதனால திருமணம் ஆகாதவங்க இங்க வந்து திருமண தடைகளை நீக்குவதற்கும் அதோட படிப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு பிள்ளைகள் இங்க வந்து ஞானம் வேண்டும் அப்படின்னு இங்க இருக்க பிள்ளையாரை வணங்கிட்டு போறதும் மிக சிறப்பாக இருக்கும். சங்க காலத்துல முருகருடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாதான். அப்ப முருகருடைய வேலை வச்சு இங்க வழிபாடு பண்ணியிருக்காங்க. அதுதான் ஆதிவேல் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம முருகரை தரிசிக்க போகிறதுக்கு முன்னாடியே தங்கவேல் மாதிரி ஒரு வேல் இருக்கும், அதான் ஆதிவேல். அந்த ஆதிவேலுக்கு அபிஷேகம் பார்க்கறது, அந்த ஆதிவேலை வழிபாடு பண்றதே, அந்த ஆதிவேலுடைய வழிபாட்டுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, வேல் என்ன சொல்லுது, நம்மளுடைய குண்டலினி சக்தியை எழுப்பக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதே வேல். வேல் எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா, எனக்கான எதிரிகளை குறிக்கக்கூடியது அல்ல, என்னுள் இருக்கக்கூடிய எதிரிகளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த வேல் ஞான சக்தியை கொடுப்பதாகவே சொல்லப்படுகிறது. இந்த வேல் ஒரு உந்துதல் சக்தியாக இருந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அகம்பாவத்தையும் ஆணவத்தையும் பயத்தையும் நீக்கி நமக்கு முழுமையான அருள் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த வேலுடைய சக்தி அப்படின்னு சொல்லப்படுது.